இவர் கதை இல்லாமல் கூட படம் எடுப்பார், ஆனால் இவர் தம்பி இல்லாமல் எடுக்கவே மாட்டார் அப்படின்னு நம்ம எஸ்கே சொன்ன மாதிரி, ஸோ அதே மாதிரி தான் இனி அடுத்த படத்துக்கு இவர் மறுபடியும் டைரக்ஷன் பண்ணுவாரா இல்லை தம்பி வச்சு படம் எடுப்பாரா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரேம்ஜி தான் சொல்கிறேங்க. அண்ட் நம்ம பிரேம்ஜிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல்யாணம் ஆயிருக்குது. அண்ட் கல்யாணம் ஒரு கோலாகலமாக போயிட்டுருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சென்னை டுவெண்ட்டி எயிட் படக்குழு எல்லாருமே வந்து ஒரு வேறு மாதிரி வைப்பை கொடுத்து ஒரு சரியான கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை அந்த இடத்துல செலுத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, அதாவது தான் கதை இல்லாமல் கூட படம் எடுத்துகிட்டு வர, தம்பி இல்லாமல் படம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இனி ஒய்ஃப் கிட்ட பர்மிஷன், அதாவது தம்பியோட பொண்டாட்டி கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நீ படம் எடுக்கணும் போல், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ஓகே, ஆனால் இருந்தாலும் and marriage life marriage life தான். அண்ட் இனி அடுத்து இவங்களோட படம் மறுபடியும் தொடருமா, பட பயணம் மறுபடியும் தொடருமா தொடராதா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இவங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் தெரிவிச்சிருங்க.